சர்வாபீஷ்ட சித்திரஸ்து, மனோபீஷ்ட சித்தியர்த்தம். இந்த காலங்களில் வெயில் அதிகமாக இருக்குது. இந்த வெயில் ஏன் இந்த மாதிரி சுட்டு எரிக்கிறதுங்கிறத பார்த்தாக்கா, இயற்கை வளமே இல்லை. பூமி வந்து ஹீட் ஆகிட்டே இருக்குது. என்ன காரணம்? இருக்கிற மரத்தை பூரா அழிச்சுன்னு இருக்கோம். நம்ம என்ன பண்ண போகிறோம்? வர்ற சந்ததிக்கு என்ன பண்ண போகிறோம்? ஆற்றங்கரை பூரா அழிச்சுன்னு இருக்கோம். ஆற்றங்கரை ஏன் அழியிறது? தீர்த்தமே இல்லாமல் போகிறது. நம்ம சன்னியாசிகள் சங்கத்திலிருந்து ஒவ்வொரு ஆறும் போய் புராதனமான ஆறுகளை பூரா எடுத்து சுத்தம் பண்ணி அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பொதுமக்கள் அதுக்கு உதவி பண்ணணுமோன்னா, பொதுமக்கள் என்ன செய்யணுமானால், நீங்கள் வந்து ஒன்றுமே நீங்கள் அள்ளுறது கொட்டுறதுலாம் பழைய இதுக்கள்லாம் கொட்டாமல் இருந்தால் போதும். துணிமணிகளும் பிளாஸ்டிக்கும் கொட்டி ஆறை பூரா கெட்டவனாக்கின்னு இருக்காள். இது வர்ற ஜெனரேஷனுக்கு இது தண்ணி கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அதனால் மரம் நடணும், இயற்கை வளத்தை பாதுகாக்கணும். அதே மாதிரி ஆற்றை புனிதமாக்கணும். ஆனால் அதில் தூசிகள் கொட்டாமல் இருக்கணும், குப்பைகள் கொட்டாமல் இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும். வச்சுட்டு இருந்தால் தான் வர்ற ஜெனரேஷனுக்கு நம்ம தண்ணியை காப்பாற்றி கொடுக்க முடியும். அதனால் நம்ம மத்திய சன்னியாசிகள் சங்கத்திலேருந்து ஒவ்வொரு ஆறையுமே புனிதமாக்கணும்ட்டு பௌர்ணமி பூஜையும் படித்துறை பூஜையும் பண்ணிட்டு இருக்கோம். தற்போதைக்கு சேலத்தில் மணிமுத்தாறு சங்கமம் புராதன வழியில் கொண்டாடின்னு இருக்கோம். புஷ்கரமாட்டம் 15 நாளாக நடந்துட்டுருக்கு. நாளைக்கு வைஷ்ணவ மாநாடு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆற்றங்கரையுமே சுத்தம் பண்ணணும். அந்த ஆற்றங்கரை ஓரமாக மரம் நடணும். இயற்கை வளத்தை பாதுகாத்தால் மனித இனத்துக்கோ மற்ற ஜீவராசிக்கோ நல்ல சுபீட்சமாகும். ஆகையினாலே அனைத்து மக்களும் இதில் கொஞ்சம் ஈடுபாடோடு சேர்ந்து இருந்து மரத்தை நடுவோம், மண் வளத்தை காப்போம், புனிதமான தண்ணீரை காப்போம் என்று கூறி அனைத்து மக்களுக்கும் பல்லாண்டு அவரவர்கள் நினைத்த காரியங்கள் அவர்கள் நினைத்தபடி நடத்தித்தர பெருமாளை பிரார்த்தனை செய்து கொண்டு ஆசீர்வதிக்கின்றோம். ஜெய் ஸ்ரீமநாராயணா.
Juttysuns Voice and Visuals.